வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரிகளுடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, முதுகலை பட்டதாரியில் யாருக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், என்ன கட் ஆஃப் எடுத்திருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், இவைகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரிகளுடைய சிவி லிஸ்ட்டு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அனைத்துமே நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லிகிட்டே தான் இருக்கேன், நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. முதுகலை பட்டதாரியில் பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி வந்து ரொம்ப இம்பார்ட்டங்க. பார்ட் ஏல வந்து மா மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணவே தேவையில்ல, பார்ட் பி வேல்டுவேஷன் ஆகும். மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஏல வேல்டு பாஸ் பண்ணால் தான் மற்ற பார்ட் பிஏ வேலிடேஷன் பண்ண போகிறாங்க. அது ரொம்ப முக்கியங்க. தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, இதனால தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தேர்வுகள் உங்களுக்கு எளிமையாக இருக்க வாழ்த்துக்கள். இப்போ நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பிஜிடிஆர்புடைய ரிசல்ட்டு இந்த நவம்பர் வந்து பத்தாம் தேதிக்குள்ளார வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. கண்டிப்பாக நவம்பர் பத்தாம் தேதி பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டை வருகின்ற திங்கட்கிழமை முதல் அதிகாரப்பூர்வமான இணையதளத்திலேயே நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் என்ன தான் நடந்துகிட்ருக்கு, யாருக்கு வந்து வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் இருக்குது. பிஜிடிஆர்புடைய result, cut off, objection tracker, question இந்த மாதிரி எல்லா தரப்புலையுமே இருக்குது. ஸோ தேர்வுடைய கடினத்தன்மை, போட்டியாளர்களின் எண்ணிக்கை, காலியாக இருக்க பணியிடங்கள். தேர்வு ரொம்ப கடினமாக கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே சரி, தேர்வுடைய கடினத்தன்மை, போட்டியாளர்களின் எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருக்குது, காலியான பணியிடங்கள் அப்படியே தாங்க இருக்குது. ஸோ பிசியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தோரு மார்க் இருந்தாலே கொடுக்குறாங்க. எம்பிசியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தெட்டு மார்க்கு, எஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத் பிசி முஸ்லீம் எழுபத்தி ஆறு, எம்பிசி எழுபத்தி நாலு, எஸ்சிஏ எழுபது, எஸ்டி அறுபது அறுபத்தி ஐந்து மதிப்பெண்கள். இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு முதுகலை பட்டதாரியில் பணி வாய்ப்பு கிடைக்கும். தமிழ் ஜிடி நூற்றி மூணு, பிசி தொண்ணூத்தெட்டு, எம்பிசி தொண்ணூறு, பிசி முஸ்லீம் எண்பத்தெட்டு, எஸ்சி எண்பத்தி ஐந்து, எஸ்சி எண்பது, எஸ்டி எண்பத்தி ஒன்று, பிஎஸ்டிஎம் மைனஸ் ரெண்டு, உமன்னா மைனஸ் மூணுங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஜிடி நூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தெட்டு, பிசி முஸ்லீம் எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எழுபத்தொம்போது, பிடபிள்யூ எக்ஸ் எஸ்டி எழுபது எண்பது, பி பிஎஸ்டி மைனஸ் ரெண்டு, உமன்னா மைனஸ் மூணுங்க. அடுத்து எக்கனாமிக்ஸை பார்க்கலாம். ஜிடி தொண்ணூற்றி ரெண்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பது எண்பது, பிசி முஸ்லீம் எண்பத்தி ஏழு, பிசி முஸ்லீம் எண்ப எழுபத்தஞ்சி, எஸ்சிஏ எழுபத்தி எட்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிஎஸ்டி மைனஸ் ரெண்டுனா உமன்னா மைனஸ் அஞ்சு கழித்து கொள்ளப்படுங்க. மிய மின்னி மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஜிடி நூற்றி ஐந்து, பிசி நூற்றி ரெண்டு, எம்பிசி மற்றும் டிஎன்சி வந்து நூறு, எஸ்சி மற்றும் எஸ்சிஏ தொண்ணூற்றி ஏழு டு தொண்ணூ தொண்ணூறு. ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூற்றி நாலு, பிசி தொண்ணூத்தொம்பது, எம்பிசி அது தொண்ணூற்றி ஏழு, பிசி முஸ்லீம் தொண்ணூற்றி ஆறு, எஸ்சி தொண்ணூற்றி ரெண்டு, எஸ்சிஏ எண்பத்தேழு, எஸ்டி எண்பத்தி ஒன்று. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜிடி தொண்ணூற்றி நாலு, பிசி எண்பத்தொம்போது, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்சிஏ எழுபத்தைந்து, எஸ்டி எழுபது. ஸோ இந்த சாப்பிட்டுக்கிறேன். ஸோ இதை பேஸ் பண்ணி தாங்க நம்மளுடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் கட் ஆஃப் மதிப்பெண்கள் ப்ரிடிக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினாலு பாடத்திற்கும் கட் ஆஃப் மதிப்பெண்கள் ஒவ்வொரு பாடத்துலையுமே வெவ்வேறு மாதிரியாக இருக்குது. ஸ்டார் கேள்விகளுக்கு நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண்கள் வழங்க போகிறாங்க. போட்டியாளர்களுடைய கடினத்தன்மைகள், ஓகேங்களா, தேர்வு கடினத்தன்மை, போட்டியாளர்களின் எண்ணிக்கை, காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே இந்த டைம் நிரப்ப போகிறாங்க. முதுகலை பட்டதாரியில் சிவி ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சிவிக்கு என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து போகணும் அப்படின்றத நம்ம முந்தைய வீடியோக்களில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரிகளுடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, முதுகலை பட்டதாரியில் யாருக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், என்ன கட் ஆஃப் எடுத்திருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், இவைகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரிகளுடைய சிவி லிஸ்ட்டு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அனைத்துமே நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லிகிட்டே தான் இருக்கேன், நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. முதுகலை பட்டதாரியில் பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி வந்து ரொம்ப இம்பார்ட்டங்க. பார்ட் ஏல வந்து மா மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணவே தேவையில்ல, பார்ட் பி வேல்டுவேஷன் ஆகும். மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஏல வேல்டு பாஸ் பண்ணால் தான் மற்ற பார்ட் பிஏ வேலிடேஷன் பண்ண போகிறாங்க. அது ரொம்ப முக்கியங்க. தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, இதனால தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தேர்வுகள் உங்களுக்கு எளிமையாக இருக்க வாழ்த்துக்கள்.
இப்போ நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு இந்த நவம்பர் வந்து பத்தாம் தேதிக்குள்ளார வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. கண்டிப்பாக நவம்பர் பத்தாம் தேதி பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டை வருகின்ற திங்கட்கிழமை முதல் அதிகாரப்பூர்வமான இணையதளத்திலேயே நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் என்ன தான் நடந்துகிட்ருக்கு, யாருக்கு வந்து வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் இருக்குது. பிஜிடிஆர்புடைய result, cut off, objection tracker, question இந்த மாதிரி எல்லா தரப்புலையுமே இருக்குது. ஸோ தேர்வுடைய கடினத்தன்மை, போட்டியாளர்களின் எண்ணிக்கை, காலியாக இருக்க பணியிடங்கள். தேர்வு ரொம்ப கடினமாக கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே சரி, தேர்வுடைய கடினத்தன்மை, போட்டியாளர்களின் எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருக்குது, காலியான பணியிடங்கள் அப்படியே தாங்க இருக்குது. ஸோ பிசியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தோரு மார்க் இருந்தாலே கொடுக்குறாங்க. எம்பிசியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தெட்டு மார்க்கு, எஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத் பிசி முஸ்லீம் எழுபத்தி ஆறு, எம்பிசி எழுபத்தி நாலு, எஸ்சிஏ எழுபது, எஸ்டி அறுபது அறுபத்தி ஐந்து மதிப்பெண்கள். இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு முதுகலை பட்டதாரியில் பணி வாய்ப்பு கிடைக்கும். தமிழ் ஜிடி நூற்றி மூணு, பிசி தொண்ணூத்தெட்டு, எம்பிசி தொண்ணூறு, பிசி முஸ்லீம் எண்பத்தெட்டு, எஸ்சி எண்பத்தி ஐந்து, எஸ்சி எண்பது, எஸ்டி எண்பத்தி ஒன்று, பிஎஸ்டி மைனஸ் ரெண்டு, உமன்னா மைனஸ் மூணுங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஜிடி நூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தெட்டு, பிசி முஸ்லீம் எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எழுபத்தொம்போது, பிடபிள்யூ எக்ஸ் எஸ்டி எழுபது எண்பது, பி பிஎஸ்டி மைனஸ் ரெண்டு, உமன்னா மைனஸ் மூணுங்க. அடுத்து எக்கனாமிக்ஸை பார்க்கலாம். ஜிடி தொண்ணூற்றி ரெண்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பது எண்பது, பிசி முஸ்லீம் எண்பத்தி ஏழு, பிசி முஸ்லீம் எண்ப எழுபத்தஞ்சி, எஸ்சிஏ எழுபத்தி எட்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிஎஸ்டி மைனஸ் ரெண்டுனா உமன்னா மைனஸ் அஞ்சு கழித்து கொள்ளப்படுங்க. மிய மின்னி மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஜிடி நூற்றி ஐந்து, பிசி நூற்றி ரெண்டு, எம்பிசி மற்றும் டிஎன்சி வந்து நூறு, எஸ்சி மற்றும் எஸ்சிஏ தொண்ணூற்றி ஏழு டு தொண்ணூ தொண்ணூறு. ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூற்றி நாலு, பிசி தொண்ணூத்தொம்பது, எம்பிசி அது தொண்ணூற்றி ஏழு, பிசி முஸ்லீம் தொண்ணூற்றி ஆறு, எஸ்சி தொண்ணூற்றி ரெண்டு, எஸ்சிஏ எண்பத்தேழு, எஸ்டி எண்பத்தி ஒன்று. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜிடி தொண்ணூற்றி நாலு, பிசி எண்பத்தொம்போது, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்சிஏ எழுபத்தைந்து, எஸ்டி எழுபது. ஸோ இந்த சாப்பிட்டுக்கிறேன். ஸோ இதை பேஸ் பண்ணி தாங்க நம்மளுடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் கட் ஆஃப் மதிப்பெண்கள் ப்ரிடிக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினாலு பாடத்திற்கும் கட் ஆஃப் மதிப்பெண்கள் ஒவ்வொரு பாடத்துலையுமே வெவ்வேறு மாதிரியாக இருக்குது. ஸ்டார் கேள்விகளுக்கு நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண்கள் வழங்க போகிறாங்க. போட்டியாளர்களுடைய கடினத்தன்மைகள், ஓகேங்களா, தேர்வு கடினத்தன்மை, போட்டியாளர்களின் எண்ணிக்கை, காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே இந்த டைம் நிரப்ப போகிறாங்க. முதுகலை பட்டதாரியில் சிபி ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சிபிக்கு என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து போகணும் அப்படின்றத நம்ம முந்தைய வீடியோக்களில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.